வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு எண்கள் அலகு ரெண்டுக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். பருவம் மூன்று. இப்போ எண் வரிசைகளை நிறைவு செய்க. இரட்டை எண்கள் வரிசை நமக்கு தெரியும், ரெண்டு நாலு ஆறு எட்டு அப்படி எழுதிடலாம். ஐந்தின் மடங்குகள் வரிசையாக நம்ம எழுதிடலாம், அஞ்சு பத்து. இப்போ ஒரே எண்ணை கூட்டினால் கிடைக்கும் எண் வரிசை வந்து இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் ஆறாக இருக்குது. ஆறு ஆறாக கூட்டியிருக்காங்க, அதனால் ஆறு அப்படிங்கிறத வந்து எழுதிடலாம். இப்போ ஒரே எண்ணை கழிப்பதால் கிடைக்கும் எண் வரிசை மூணு, நூறுலேருந்து மூன்றை கழித்தா தொண்ணூற்றி ஏழு. அதனால் மூன்று மூன்றாக அந்த அமைப்பில் கழிச்சிருக்காங்க. அதனால் நம்ம அப்படி எழுதிடலாம். அடுத்து எண் வரிசைகளை நிறைவு செய்க. ஒரே எண்ணால் பெருக்கினால், இப்போ மூணு மூணாக பெருக்கியிருக்காங்க. ஒன்று கூட ஒன்றோட மூணு பெ ஒரு மூணு மூணு, மூணு மூணு ஒம்பது, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. அது மாதிரி நம்ம மூணு மூணாக பெருக்கிடணும். இப்போ ஒரே எண்ணால் வகுப்பதால் கிடைக்கும் எண் வரிசை ரெண்டால் வகுத்திருக்காங்க. அதனால் இந்த எண்களை நம்ம ரெண்டால் வகுத்தா இந்த விடைகள் வரும். சரியான விடையை தேர்ந்தெடுக்க ஒன்று மூணு அஞ்சு ஏழு இது வந்து என்ன வரிசை அப்படின்னா ஒற்றை எண்களின் வரிசை. இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் என்பது என்னது? பத்தால் பெருக்கினால் கிடைக்கும் எண் வரிசை. அடுத்து அஞ்சு பன்னிரெண்டு பத்தொன்பது இருபது இதுக்குள்ள வித்தியாசம் என்னென்னா ஏழு ஏழாக கூட்டியிருக்காங்க. அதனால இருபத்தி ஆறு கூட ஏழு கூட்டினோம்னா முப்பத்தி மூணு. இங்கே பார்த்தீங்கன்னா ஏழின் மடங்குகளின் வரிசை கொடுத்துருக்காங்க. அதாவது ராமு அப்பா அம்மா பாட்டிகிட்ட உண்டியலில் பணம் சேர்க்குறாரு. முதல்ல அப்பா வந்து ஏழின் மடங்குகளில் கொடுக்குறாரு. நான்கு நாட்களில் நான்கு நாள் முடிவில் அவர் எழுபது ரூபா கொடுத்துருக்கிறாரு. அம்மா வந்து சதுர எண்களின் வரிசை, அதாவது ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கில் கிடைக்கிற த சதுர எண்களின் வரிசை அதில் முப்பது. அடுத்து இரட்டை எண்களின் வரிசையில் பாட்டி கொடுக்குறாங்க. மொத்தம் இந்த ஒரு வா நான்கு நாள் முடிவில் யார் அதிகமாக கொடுத்துருப்பாங்க அப்படின்னா அப்பா. குறைவாக யார்கிட்டருந்து பணம் பெற்றிருப்பார்னா பாட்டி. அடுத்து பாருங்கள், விடுபட்ட எழுத்துக்களையும் எண்களையும் நிரப்புக. ஏபிசிடி இருபத்தி ஆறு லெட்டர்ஸ், இருபத்தி ஆறு நம்பரில் நம்ம வந்து லெட்டர்ஸில் இல்லாத லெட்டர்ஸும் எண்களும் நிரப்பிடணும். இப்போ எழுத்துக்களுக்குரிய எண்களை எடுத்து நம்ம அப்படியே எழுதிடணும். அதே போல் இங்கே எண்களுக்குரிய எழுத்துக்களை எழுதி சொல்லை கண்டுபிடிக்கணும். ஒன்றுக்கு ஏ பி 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 அந்தந்த எழுத்துக்களுக்கு ஏற்ற எண்களை எழுதி எழுத்துக்களை எழுதி நம்ம வந்து எழுதிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் எண்களுக்கு ஏற்ற எழுத்துக்கள் எழுதும்போது hi Raja, hi how are you, fine, shall we play, okay அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக எழுதிட்டோம்னா இந்த ஆன்சர் வந்துடும். இப்போ சரியான விடையை தேர்ந்தெடுக்க ரெண்டு ஒன்று ஏழு எதை குறிக்குது அப்படின்னா பேக்கை குறிக்குது. ஆப்பிள் வந்து அதில் விடுபட்ட எழுத்து எல், எல்லுக்கான லெட்டர் வந்து எண் எண் வந்து பன்னிரெண்டு. பேக் பத்தொம்போதுனா கேக் எத்தனை அப்படின்னா இருபது. நம்ம அந்த லெட்டர்ஸை போட்டு நம்ம பார்த்துக்கிடலாம். அடுத்து சரியான கூற்று வந்து கைட்க்கு மட்டும்தான் இந்த லெட்டர்ஸ் இந்த எண்கள் வருது, இதுதான் சரி. அடுத்து பாருங்கள், இது போல் நம்ம நானே உருவாக்கி மகிழ்வேன். இப்போ ஆப்பிள் என்பது இந்த எண் அப்படின்னா மேங்கோ என்பது என்ன, கூட்டாமல் அப்படியே எழுதலாம். எந்த அமைப்பில் வேணால் நம்ம உருவாக்கலாம். இது போல் உருவாக்கி மாணவர்கள் வந்து மகிழலாம். அடுத்து பாருங்கள், வகுபடும் எண்ணை விரிவாக்கம் செய்து வகுத்து ஈவு மீதி காண்க. இப்போ வந்து வகுபடும் எண்ணை வந்து விரிவாக்கம் செய்யணும். வகுபடும் எண் நூற்றி ஐம்பத்தி ஆறு, இதை வந்து விரித்து எழுதியிருக்காங்க. இப்போ அடுத்த எண் வந்து எண்பத்தி மூணு. எண்பத்தி மூணு நம்ம வந்து விரிவாக்கம் செய்தோம்னா எண்பது கூட்டல் மூணு. இப்போ வந்து எண்பதை மூணால் பெருக்கும்போது இருபத்தி ஆறு பெருக்கல் மூணு எழுபத்தி எட்டு வருது. மூணு ஒரு மூணு மூணு, இதில் மீதி வந்து ரெண்டு. அப்போ ஈவு இருபத்தி ஆறு கூட்டல் மூ ஒன்று, மீதி வந்து ரெண்டு அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சை விரித்து எழுதும் பொழுது சரியாக நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிருது. எல்லாமே முந்நூற்றி தொ முந்நூறு தொண்ணூறு கூட்டல் அஞ்சு, அதனால் ஈவு அறுபது கூட்டல் பதினெட்டு கூட்டல் ஒன்று, மீதி வந்து ஜீரோ. இப்போ இந்த ஈவெல்லாம் நம்ம இப்போ கூட்டி போட்டுட்டு ஈக்குவல் டு போட்டு நம்ம கூட்டி எழுதிக்கலாம். இப்போ அறுபது எழுபது எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது வரும். சரியா ஈவு. அடுத்து பார்த்தீங்கன்னா வகுபடும் எண்ணை விரிவாக்கம் செய்ய அறுநூற்று பன்னிரெண்டு ஆறால் வகுக்கணும். ஒருவேளை நான் வந்து ரெண்டு நினச்சி அதை தவறுதலாக வகுத்துட்டேன். இப்போ ஆறுநூறு கூட்டல் பத்து கூட்டல் ரெண்டு, ஆறால் வகுத்தோம்னா நூறு. அடுத்து பத்து வந்து ஒரு ஆறு ஆறு, அடுத்து ரெண்டு வகுப்படாது, நல்லா ஜீரோ போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம இங்கே கழித்து எழுதும் பொழுது மீதி பத்தில் ஆறு போனால் நாலு ரெண்டு. ஏற்கனவே நமக்கு வகுக்கும் எண் ஆறாக இருக்கிறதுனால இந்த நாலு கூட்டல் ரெண்டை கூட்டினா ஆறு கிடைக்கும். அப்போ ஒரு ஆறு ஆறு, அப்போ இங்கே மீதி ஜீரோ, ஈவு வந்து நூற்று ரெண்டாக வரும். அது போல் தான் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதையும் நம்ம விரித்து எழுதிட்டு அதே போல் நம்ம வகுத்துக்கிடலாம். இங்கே எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து சரியாக வகுப்படும், அதனால் அதை சரியாக எழுதிக்கலாம். அதோடைய ஈவை நம்ம கூட்டி இங்கே போட்டுறணும். இங்கே பார்த்தீங்கன்னா நான்கிலக்க எண் ஏழாயிரம் கூட்டல் முந்நூறு கூட்டல் ஐம்பது கூட்டல் ரெண்டு, ரெண்டால் வகுக்கணும், ஏழால் வகுக்கணும். இந்த மாதிரி நம்ம வகுத்து போட்டுட்டு ஏழாயிரத்துக்கு நமக்கு வந்து ஆயிரம், நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஏழு வந்து இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. இப்போ வந்து இங்கே வந்து இந்த ஜி ரெண்டு போகாது, அதனால் இங்கே கழித்து எழுதிக்கிட்டோம்னா மொத்தம் நமக்கு ஒன்பது கிடைக்கிது. அந்த ஒன்பதில் ஒரு ஏழு இருக்குது, அதனால் மீதி ரெண்டு, ஈவு வந்து இது வரும், நம்ம கூட்டி போட்டுக்கிடணும். அதே போல் தான் இங்கே ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்தை ஐந்தால் வகுக்கணும், அதனால் இது வந்து கரெக்டாக வகுப்படுது. ஆயிரம் இரநூறு கூட்டல் ஜீரோ கூட்டல் நாற்பது கூட்டல் ஐந்து, அதனால் இதோட ஈவு இவ்வளவு, மீதி இவ்வளவு, இரநூற்று ஒன்பது என்பது ஈவு, மீதி ஜீரோ. இப்போ ஈவு ஒரே எண்ணாக கிடைக்கும் எண்களுக்கு ஒரே வண்ணம் இடுகன்னா இந்த நூற்று பதினொன்று ம முதல்ல இரநூற்றி இருபத்தி ரெண்டும் எழுநூற்றி எழுபத்தி ஏழு அதை நம்ம ஒரே கலரில் ஷேட் பண்ணிக்கிடணும். முந்நூறு கிடைக்க எந்த எண்ணை மூணால் வகுக்க வேண்டும்? ஈவு முந்நூறு கிடைக்கணும்னா தொள்ளாயிரத்தை மூணால் வகுக்கணும். அடுத்து ஐயாயிரத்தை பத்து நபர்களுக்கு சமமாக பங்கிட்டு கொடுத்தால் எவ்வளோ கிடைக்கும் நமக்கு? ஐநூறு சமம், ஐநூறுக்கு சமம். இப்போது மூ நூற்றி எழுபத்தி ஐந்தை ஐந்தால் வகுத்தால் ஈவு முப்பத்தி ஐந்து. இதுதான் சரியான கூற்று.
இப்போ இங்கே வந்து கணக்குகள் கொடுத்துருக்காங்க. இங்கே இதில் நம்ம வந்து கரெக்டான சிம்பிளை போடணும். இப்போ பத்து கூட பத்தை கூட்டுனா இருபது, அதுக்கப்புறம் பன்னிரெண்டுலேருந்து நாலை கழிச்சோம்னா எட்டு. இப்போ நாலு மூணு நா மூணா பன்னிரெண்டு, சரியா? மூன்று மூன்றா நான்கு பிரிவாக வச்சுருக்காங்க நான்கு இடத்துல. அதனால் நா மூணா பன்னிரெண்டு என்பது சரியான விடை. இப்போ நமக்கு பெருக்கல் கூற்றுகள் மாணவர்களுக்கு தெரியுதாங்கிறதுக்காக இப்போ அந்த குமாரிடம் நான்கு பேனாக்கள் இருந்தன, தம்பியிடம் மொத்தம் எத்தனை பேனாக்கள்? நாலு நானாங்க பதினாறு. ராணி தன்னிடம் இருந்த பன்னெண்டு சாக்லேட்டில் அஞ்சு தம்பி கொடுத்துறது கழித்தல் கூற்று, அதனால் ஏழு. ஒரு பெட்டியில் பன்னிரெண்டு பென்சில்கள், இதே போன்று மூன்று பெட்டிகள், இது வந்து பெருக்கல், அதனால் முப்பத்தி ஆறு. இருபத்தி நாலு ஆப்பிள்களை மூன்று ஆப்பிள்கள் கொண்ட தொகுப்பாக நம்ம பிரிக்கணும்னா என்ன செய்யணும்? வகுத்தல். இப்போ ஒரு தொகுப்பில் எட்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அருண் உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்தினை ஏறுறாரு. அந்த உச்சி அடைய அவர் இன்னும் எவ்வளோ ஏறணும் அப்படின்னா ஏற்கனவே ஏறின தூரத்தையும் அந்த உச்சி அடையிறதுக்கு ஏற வேண்டிய தூரத்தையும் கூட்டணும், அதுதான் சரியானது. அடுத்து நூற்றி எட்டு தளங்கள் கொண்ட ஒரு வானளாவிய கட்டடத்தில் ஒவ்வொரு தளமும் மூணு மீட்டர் அப்படின்னா நூற்றி எட்டை என்ன செய்யணும்? மூணால் பெருக்கணும். அப்போ தான் நம்ம மொத்தமாக நூற்றி எட்டு தளங்களுடைய உயரம் நமக்கு கிடைக்கும். அடுத்து மகிழன் ஒவ்வொரு மாதமும் ஆயிரத்தை வங்கி கணக்கில் செலுத்துகிறார் அப்படின்னா மூணு வருடங்கள் நம்ம டபார்னு என்ன செஞ்சுருவோம்னா ஆயிரம் பெருக்கல் மூணு போட்டுருவோம். ஆனால் ஒரு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் போடுறாரு, அப்படியே மூணு வருஷமாக போடுற. அப்போ ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு மாதம், அப்போ பன்னிரெண்டு கூட்டல் பன்னிரெண்டு கூட்டல் பன்னிரெண்டு, மூணு வருஷம்னா முப்பத்தாறு மாதம் ஆயிரும். அதனால் ஆயிரம் பெருக்கல் முப்பத்தி ஆறு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கணக்குகளை நம்மளை உருவாக்க சொல்லியிருக்காங்க நான்கு அடிப்படை செயல்பாடுகளில். இப்போ ஒரு கூடையில் முப்பத்தி ஐந்து ஆப்பிள்களும் மற்றொரு கூடையில் இருபது ஆப்பிள்களும் உள்ளன எனில் கூடையில் உள்ள ரெண்டு கூடைகளில் உள்ள இருந்த மொத்த ஆப்பிள்கள் எத்தனை? அது கூட்டல். ஒரு கூடையில் ஒரு கடையில் இருந்த பத்து பொம்மை கார்களில் அஞ்சு கார்களில் கடைக்காரர் விற்று விட்டார் எனில் மீதமுள்ள கார்கள் எத்தனை? கழித்தல் கூற்று. ஒரு கிலோ தக்காளியின் விலை எழுபத்தி ஐந்து எனில் மூன்று கிலோ தக்காளியின் விலை எவ்வளவு? இது பெருக்கல் கூற்று. ஒரு நூலகத்தில் இருநூறு புத்தகங்கள் உண்டு உள்ளன. அதை நாலு அலமாரிகளில் சமமாக அடுக்கினால் ஒரு அலமாரியில் உள்ள புத்தகங்களின் எண்ணிக்கை. இது வகுத்தல் கூற்று. இப்போ பத்துக்கு தோராயப்படுத்தி எழுதணும். இருபத்தி மூன்றுக்கு இருபது, முப்பத்தி ஏழுக்கு நாற்பது, நாற்பத்தி ஒன்றுக்கு நாற்பது, நாற்பத்தி ஐந்துக்கு ஐம்பது. இந்த எண்களை இங்கே வந்து நம்ம இந்த எண் கோட்டில் சர்க்கிள் பண்ணிடணும். ஐம்பத்தி ஆறுக்கு அறுபது, இப்போ அறுபத்தி நான்குக்கு அறுபது, தொண்ணூற்றி ஆறுக்கு நூறு, நூற்று ரெண்டுக்கு நூறு, நூற்று முப்பத்தி நான்குக்கு நூற்று முப்பது, நூற்று எழுபத்தி எட்டுக்கு நூற்று எண்பது. இப்போது பத்துக்கும் நூறுக்கும் அருகிலுள்ள பத்துக்கு நூற்றி எழுபத்தி மூன்றை வந்து நம்ம வந்து தோராயப்படுத்தணும்னா நூற்று எழுபது, நூற்றி எழுபத்தி மூன்று நூறுக்கு தோராயப்படுத்தினோம்னா இரநூறு. இது பத்துக்கு தோராயப்படுத்தணும்னா எண்ணூற்றி முப்பது, நூறுக்கு தோராயப்படுத்தினா எண்ணூறு, எண்ணூற்றி முப்பத்தி நாலு. மூன்றுகளின் இடத்து பத்துகளின் இடத்துல மூன்று இருக்கிறதுனால இங்கே எண்ணூறாக தான் இருக்கும். எழுநூற்று தொண்ணூற்று ஒன்றை அருகிலுள்ள எதற்கு தோராயப்படுத்தினால் எண்ணூறு கிடைக்கும் அப்படின்னா நூற்றுக்கு தோராயப்படுத்தணும். அடுத்து எண்ணை அருகிலுள்ள பத்துக்கு தோராயப்படுத்தினா எழுநூற்றி எண்பது ஆவேன். அது என்னது அப்படின்னு சொன்னால் எழுநூற்றி எண்பத்தி நான்கு. சரியா, நான்கு இருக்கிறதுனால எண்பது. இப்போ இங்கே என்எம்எம்எஸ் தேர்வில் பங்கேற்றவருடைய எண்ணிக்கை வந்து எந்த ஆண்டில் மாணவர்கள் எண்ணிக்கை அருகிலுள்ள நூற்றுக்கு தோராயப்படுத்தினா இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை. இப்போ உண்மை மதிப்பும் உத்தேச மதிப்பும் கண்டுபிடிச்சி எது அதிகம்னு டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. உண்மை மதிப்பை கூட்டி போடணும், அதுக்கான உத்தேச மதிப்பை எழுதி எது அதிகம்னு நம்ம போட்டிருப்போம். இதை பார்த்துக்கிடுங்க. சரியா, மேலே வந்து கூட்டல், நம்ம கவனக்குறைவுனால நான் வந்து இதை கூட்டல்னே நினச்சி போட்டுட்டேன். நான் இங்கே வந்து கழித்தல், அதனால் விடை மாறி இருக்கும். இப்போ நூற்றி எழுபத்தி ஐந்துக்கு உத்தேச மதிப்பு நூற்றி எண்பது, நாற்பதுக்கு நாற்பத்தொன்றுக்கு நாற்பது. இதை கழித்து போட்டோம்னா இதில் வந்து உத் உத்தேச மதிப்பு அதிகம். இதுவும் அதுதான், உண்மை மதிப்புக்கும் உத்தேச மதிப்புக்கும் இடையில் உள்ள வித்தியாசங்களை நம்ம கூட்டி கழித்து போட்டு எழுதணும். இங்கே பார்த்தீங்கன்னா சர்க்க இந்த எந்த இரண்டு வாகனங்களையும் சக்கரை எண்ணிக்கையை கூட்டினால பத்துக்கு முழுமைப்படுத்தி இவ்வளோ கிடைக்கும் ஆயிரத்தி இரநூற்றி நாற்பது. ஒருவேளை இது ரெண்டையும் கூட்டினோம்னா ஆயிரத்தி இரநூற்றி எண்பத்தி நாலு தான். மகிழுந்து இங்கே கூட்டினோம்னா ஆயிரத்தி நானூற்றி ஒன்பது, இப்படி கூட்டினோம்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு, இப்படி கூட்டினா இரநூற்றி முப்பத்தி நாலு. அப்போ இந்த ஆயிரத்தி இரநூற்று முப்பது தான் அதுங்க வந்து இருந்திருக்கணும். அதனால் இது வந்து விசையுந்து சரக்குந்து, அதுதான் சரியான ஆன்சர். இப்போ வந்து எந்த வாகனத்தின் சக்கரை எண்ணிக்கை அருகிலுள்ள பத்துக்கு முழுமைப்படுத்தினால் நூறு கிடைக்கும் அப்படின்னா மகிழுந்து. அடுத்து சர்க்கரை உற்பத்தி தொழிற்சாலையில் பிப்ரவரி மாதம் உற்பத்தியான சர்க்கரை சக்கரம் நூற்றுக்கு எண்ணிக்கை பத்துக்கும் நூறுக்கும் இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு. அந்த கொஸ்டின் நம்ம ஒரு வீடியோ லென்த்தாக போடுறதுனால ஃபுல்லாக வாசிக்க முடியல. இப்போது நானே செய்வேன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பதினைந்தை அருகில் உள்ள பத்துக்கு முழுமைப்படுத்தி பதினாறுக்கு பத்துக்கு முழுமைப்படுத்தினா இருபது, பதினைந்துக்கும் இருபது, அப்படி என்றால் நாற்பது என்பது விடை. இந்த எண்களுக்கு ஒரு எழுத்துக்களை இணைச்சு கிடைச்சா கம் அப்படிங்கிறது சி வந்து மூணுக்கு சி ஓ எம்இ கம். அடுத்து உண்மை மற்றும் உத்தேச மதிப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம். உங்கள் உண்மை மதிப்பு வந்து இருபத்தி ஒன்று, உத்தேச மதிப்பை இருபத்தி ஒன்றை வந்து உத்தேசப்பட்டதுன்னா இருபது, ரெண்டுக்கும் இடையில ஒன்று வித்தியாசம் வருது அப்படின்னா ஆன்சர் வந்து ஈ தான். சரியா, உண்மை மதிப்பு அதே தான் இருக்கும், உத்தேச மதிப்பு இருபத்தி அடுத்து இருக்கிற இருபத்தி ஒன்றை நம்ம உத்தேசமாக மாற்றணும்னா இருபது. இப்போ ரெண்டுக்குள்ள வித்தியாசம் ஒன்று, அதனால் விடை வந்து ஈ.
இப்போ பின் வருவனவற்றுள் சரியான இணை எது அப்படின்னா சதுர எண்களின் வரிசை. இதெல்லாம் தவறு, இதுதான் சதுர எண்களின் வரிசை. இ ஆன்சர். அடுத்து இதன் ஈவு முப்பத்தி ஏழு. இங்கே வேர் are you அப்படிங்கிறத நண்பன் எழுதி அனுப்புகிறான். அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணியிருப்பான்னா அட் ஹோம்னு பண்ணியிருப்பான். சரியா, இந்த எழுத்துக்கள் சரியாக வரும். ஆன்சர் அ. கொடுக்கப்பட்டுள்ளோர் நாற்பதுக்கு முழுமைப்படுத்த இயலாத எண். இது நாற்பத்தி ரெண்டு நாளும் நாற்பது, முப்பத்தி ஒன்பது நாளும் நாற்பது, முப்பத்தி ஐந்து நாள் நாற்பது. இங்கே நாற்பத்தி ஐந்து என்பது தான் ஐம்பதாக மாறும். அதனால் ஆப்ஷன் இ. இங்கே எந்த எண்ணை அருகிலுள்ள நூறுக்கு முழுமைப்படுத்தி பெருக்கினால் ஒரு லட்ச, அதாவது நமக்கு ஆறு இலக்க மிகச்சிறிய எண் ஒரு லட்சம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ ஐநூற்றி இருபத்தி ஒன்று, இரநூற்றி இருபத்தி ஐந்து, இது ரெண்டும் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வித்தியாசம் வந்து மூன்றால் பெருக்கியிருக்காங்க ஒவ்வொரு எண்களுக்கும் இடையில. அதனால் நூற்றி எண்பத்தி ஒன்பதை மூன்றால் பெருக்கணும்னா ஐநூற்றி அறுபத்தி ஏழு என்பது விடை. இங்கே பதினஞ்சு இருபத்தஞ்சி எண்களை பத்துக்கு முழுமைப்படுத்தினா என்ன கிடைக்கும்? பதினஞ்சை முழுமைப்படுத்தினா இருபது, இருபத்தஞ்சை முழுமைப்படுத்தினா முப்பது. இதில் வந்து எது வந்து அதிகமாக இருக்குது? தோராய மதிப்பு தான் அதிகமாக இருக்குது. அதனால் உண்மை மதிப்பு கிரேட்டர் தென் தோராய தோராய மதிப்புங்கிறத நம்ம வந்து எழுதணும். ஆப்ஷன் இ. இதை கவனமாக எழுதிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.